மகேன் ரட்டட்ட அமைப்பின் தலைவர் சஞ்சய மகவத்த இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார்.
විශේෂයෙන්ම අපි දකුණේ සිදුවීම්, දකුණේ වංචා දූෂණ තමයි හොයාගෙන ගියේ.
விசேடமாக தெற்கிலுள்ள ஊழல்கள் தொடர்பிலேயே தேடிச் சென்றோம்.
හැබැයි අපි මේ හොයාගෙන යන අතරේ දකුණට වඩා හොරු උතුරු ඉන්නවා කියන එක දැනගත්තා.
அவ்வாறு தேடிச் செல்கின்ற சந்தர்ப்பத்தில் தெற்கை விட வடமாகாணத்தில் அதிகளவான திருடர்கள் உள்ளனர் என்பதை அறிந்து கொண்டோம்.
අද දවසේදී අපි පැමිණිල්ල කරන්නේ පාර්ලිමේන්තුව නියෝජනය කරන ශ්‍රීධරන් මන්ත්‍රීවරයා සම්බන්ධයෙන් දෙදහස් දහය වර්ෂයේ මොහු විදුහල්පතිවරයෙක් වශයෙන් තමයි කටයුතු කරන්නේ.
பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஸ்ரீதரனுக்கு எதிராக இன்று முறைப்பாடு செய்துள்ளோம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவர் அதிபராக கடமையாற்றுகின்றார்.
විදුහල්පතිවරයෙක් වශයෙන් කටයුතු කළා දේශපාලනයට ඇවිල්ලා කෝටි ප්‍රකෝටි ගණන් හම්බ කරලා තියෙනවා.
அதிபராக செயற்பட்டு அரசியலுக்கு வந்து கோடிக்கணக்கான நிதியை ஈட்டியுள்ளார்.
අපි දන්නවා කිලිනොච්චිය තියෙන ඉතාමත්ම දුප්පත් ජනතාවක් ජීවත් වෙන ප්‍රදේශයක්.
கிளிநொச்சி என்பது வறுமையான மக்கள் வாழ்கின்ற ஒரு பிரதேசம் என்பதை நாம் அறிவோம். இவ்வாறான வறுமையான பிரதேசத்திலிருந்து வருகை தந்த ஒரு அரசியல்வாதி குறுகிய காலத்தில் கோடீஸ்வரராக மாறியுள்ளார்.
ඉතින් මේ වගේ ඉතා දුෂ්කර අන්ත දුෂ්කර ප්‍රදේශවලින් පැමිණි දේශපාලකයෙක් ඉතා කෙටි කලක් තුළ ප්‍රකෝටිපතියෙක් බවට පත් වෙනවා.
இவ்வாறு நடைபெற முடியாதல்லவா?
ඉතින් මේක වෙන්න බෑ.
எவ்வாறு இவ்வாறு நடைபெற்றது என்பதை வினவுகின்றோம்.
අපි අහනවා මේක කොහොමද වෙන්නේ කියලා.
இது தொடர்பான சகல தகவல்களையும் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவுக்கு வழங்கியுள்ளோம்.
මේ සම්බන්ධයෙන් සියලු තොරතුරු අද දවසේදී අපි නීති විරෝධී වත්කම් ඒකකයට ලබා දෙනවා.
இவரது மனைவியின் பெயரில் இரண்டு ஐஸ்கிரீம் கடைகள் இருக்கின்றன.
එතකොට මොහුගේ බිරිඳගේ නමින් තියෙන අයිස්ක්‍රීම් කඩ දෙකක් තියෙනවා.
மகளின் பேரில் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் இரண்டு சூப்பர் மார்க்கெட்டுகள் போடப்பட்டுள்ளன.
දුවගේ නමින් කිලිනොච්චිය සහ කට්කසන්තුරේ පාර යාපනයේ තවත් සුපර් මාකට් දෙකක් දාලා තියෙනවා.
அதேபோன்று கடந்த அரசாங்கத்தில் அரசியல்வாதிகளுக்கு சந்தோஷமாக இரண்டு லிக்கர் அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
ඒ වගේම පහුගිය ආණ්ඩුවෙන් දේශපාලකයන්ට සන්තෝෂම් වශයෙන් ලිගර් පර්මිට් දෙකක් හම්බෙලා තියෙනවා.
இவ்வாறான பல தகவல்கள் இருக்கின்றன. இவரது சொத்துக்கள் தொடர்பில் சகலவற்றையும் கூறப்போனால் பத்து நிமிடங்கள் செல்லும்.
මේ දැනට මේ වගේ ලොකු ලිස්ට් එකක් තියෙනවා.
சகல தகவல்களையும் வழங்கியுள்ளோம்.
මේක හැල්ල කියාගෙන ගියොත් තව විනාඩි දහයක් විතර මේක කියන්න වෙයි.
விசாரணைகள் நடத்தப்படும் என நம்புகின்றோம்.
ඉතින් මං හිතනවා විමර්ශනයක් වෙයි කියලා.
Case file.
இதேவேளை அனுமதி பத்திரமின்றி யானைகளை வைத்திருந்தமை உள்ளிட்ட சில குற்றச்சாட்டுகளின் கீழ் அலி ரொஷான் உள்ளிட்ட நான்கு பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கின் தீர்ப்பை செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதி அறிவிப்பதாக மூவர் அடங்கிய மேல் நீதிமன்றம் இன்று அறிவித்தது.